எல்லாத்துக்கும் ஒரு ஆசை உண்டு. என்னன்னா, எப்படியாவது இறைவனை உணர்ந்து விட வேண்டும், எப்படியாவது இறைவன் பாதத்தை சரணடைந்து விட வேண்டும் அப்படின்ட்டு. அதற்காக நாம் பல வழிகளையும் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். குருவின் முகமாக அல்லது முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழிகளின் மூலமாக, பல்வேறு உபாயங்களின் மூலமாக நாம் இறைவனை அறிந்து கொள்வதற்கு துடித்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், அந்த இறைத்தன்மையை நம்முள் உணர வேண்டும், நாமும் இறைவனின் அம்சம்தான் என்பதை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய பாடுபடுகின்றோம். உண்மையாக நம்முள் இறை சக்தி இருக்கிறதா, அதை நம்மால் உணர முடியுமா அப்படின்னு கேள்வி எழுப்புனா நம்ம சொல்ற பதில் கட்டாயமா ஆம் என்பதுதான். இப்ப இயற்கையாவே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம யாரோட அதிகமாக பழகுகின்றோமோ அவர்களுடைய குணாதிசய பிரதிபலிப்பு நம்மிடம் காணப்படும் அப்படிங்கிறது இது எல்லாத்துக்குமே தெரிந்த ஒன்றுதான். நாம் நல்ல ஆன்மீக சான்றோர்களோடு பழகும் பொழுது அது சார்ந்த நற்பண்புகள் நம்மை வந்து அடைகின்றன, நம் வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கவும் செய்யும். அதே சமயத்தில் நம்ம எதிர்மாறா உள்ளவர்களுடன் நட்பு கொள்கின்றோம், அவரது பழக்க வழக்கங்களை நாம் உள்வாங்கி கொள்கின்றோம் என்னும் போது அதன் பண்புகளும் நம் வாழ்க்கையில் எதிரொலிக்கத்தான் செய்கின்றன. அப்ப அது சில நேரங்களில் நம்மை காயப்படுத்துவதாகவோ பிறரை காயப்படுத்துவதாகவோ அமைந்து விடுகின்றன. அப்ப என்னன்னா, நாம் பழகுகின்ற சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நம் குணாதிசயங்கள் மாறுகின்றன அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. காரணம் இருக்கு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்ட்டு. அப்ப என்னுள் இறை சக்தி இருக்கிறதா அல்லது என்னால் இறைவனை உணர முடியுமா அப்படின்னு கேட்கிறவங்க, அதே போல நான் இறைத்தன்மையின் வெளிப்பாடா அப்படின்னு தெரிந்து கொள்ளணும்னா ஒரே ஒரு விஷயத்த ரொம்ப எளிதா புரிஞ்சுக்கங்க. இப்ப இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய காந்தம் அப்படிங்கிறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்ல உங்களுக்கு காந்தம் கிடைத்தாலும் பரவாயில்லை. அந்த காந்தத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதை அது வந்து இரும்பை ஈர்க்கக்கூடியது. அது ஒரு சில பொருட்களை ஈர்க்கிறது அப்படிங்கும் போது அதோட தன்மை அவ்வாறு. இப்போ அந்த இரும்பு ஒரு ஆணி இருக்கு அப்படின்னா அந்த ஆணி மற்றொரு ஆணியை ஈர்க்குமா அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் அரிதுதான். ஆனால் அந்த காந்தத்து மேலே அந்த இரும்பு ஆணியை வைத்து தேய்த்து கொண்டே இருங்கள் கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறமா அது ஒரு இன்னொரு இரும்பு ஆணியை தொட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈர்க்கும், கொஞ்சம் ஈர்க்கும், கொஞ்சம் காந்தமாக மாறி இருக்கும். காந்தத்தோட பண்பை அந்த இரும்பு பெற்றிருக்கும். இது நம்ம சின்ன வயசுல விளையாடியது தானே. அப்ப அந்த இடத்துல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இறைவன் காந்தம் போல நாம் அவருடன் இணக்கம் கொள்கின்றோம், அவரை புகழ்ந்து பாடுகின்றோம், அவருடைய புகழை பாடிக்கொண்டே இருக்கின்றோம், அவர் நாமாவை சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். அப்படிங்கும் போது அவரிடம் உள்ள குணங்களில் சிறிதளவேனும் நம்மிடம் வெளிப்படும். அதன் மூலமாக நம்முள் இருக்கின்ற இறைவனை நாம் உணர முடியும். நாம் இறை சக்தி கொண்டவர்கள்தான், நாம் இறையின் வெளிப்பாடுதான் அப்படிங்கிறத நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். அதன் பொருட்டே சொல்வது, எப்போதுமே இறை சிந்தனையிலேயே இருங்கள், இறைவனை நினைத்து கொண்டே இருங்கள், இறைவன் துதியை பாடிக்கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி பாடிக்கொண்டே இருந்தால் என்ன கிடைக்கப் போகிறது அப்படின்னா, அந்த இறைத்தன்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு உண்டாகும். நம்முள்ளும் அந்த இறை அம்சம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள அது ஒரு வாய்ப்பாக அமையும். அப்படிங்கிறனால தான் இதனை சொல்ல வேண்டியது இருக்கிறது அன்பர்களே. வாழ்க்கையில பல விஷயங்கள் இருக்கு நாம் கத்துக்கிறதுக்கும் நம்ம ஒதுக்கி தள்ளுறதுக்கும். எதை கத்துக்கணும்னா நல்லதை கத்துக்கணும், எதை ஒதுக்கணும்னா எது தேவையில்லையோ அதை ஒதுக்கிவிட வேண்டும். நன்மையை ஆராய்ந்து அறிவதற்காகத்தான் இறைவன் நமக்கு அறிவை படைத்திருக்கிறார். எதையும் ஆராய்ந்து அறியும் அறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதன் பொருட்டே நமக்கு எது வேண்டும், எது வேண்டாம், எது நன்மை தரக்கூடியது, எது தீமை தரக்கூடியது என்பதையெல்லாம் ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் பொழுது அந்த அறிவின் சொரூபமாகவே இறைவன் நம்முள் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதன் வாயிலாக இறையாற்றலையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். சில நேரங்களில் ஒரு சந்தேகம் வருவதுண்டு, புறப்பொருளை தேடுவதா அகப்பொருளை தேடுவதா அப்படின்ட்டு. வாழ்வதற்கு புறப்பொருள் வந்துட்டு ரொம்ப தேவையான விஷயம்தான் இல்லைங்களே. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, இன்னும் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு பொண்ணு பொருள், இதெல்லாம் வந்துட்டு சில பேர்த்துக்கு ஆடம்பரத்துக்கு தேவைப்படுது. ஆனால் அகப்பொருள்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை தெரிந்து கொண்டால் இதை விட பேரின்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியறதில்லை. தெரிய வந்தாலும் அதை தேடுறதுக்கு தயாராக இருக்கிறதில்ல. சில பேர் தேட ஆரம்பித்தாலும் அது கைகூடி வருவதில்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே அது கைகூடி வருகின்றது. அந்த அகப்பொருளின் சுவையை ஒருவர் உணர்ந்து கொண்டார் என்றால் அதற்கப்புறம் எந்த பொருள் அவர்கிட்ட கொடுத்தாலும் அது சுவையா தெரியாது. ஏன்னா இந்த அகப்பொருளோட சுவை அப்படிங்கிறது அவ்வளவு அலாதியானதாக குறிப்பிடப்படும் ஞானிகளாலும் சித்தர்களாலும். அப்ப நம்ம அடைய வேண்டியது புறப்பொருளையா அகப்பொருளையா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப நம்ம வீடு கட்டுறோம், காரு வாங்குறோம், இந்த பங்களா கட்டுறோம், அந்த பேப்பர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பணத்தை தேடி தேடி சேர்த்து வைக்கிறோம். திடீர்னு அது செல்லாதுன்ட்டு அதை எங்கடா எப்படா கொண்டு போய் மாத்துறதுன்னு ஒரு அல்லல் படுறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புறப்பொருள்னால் நம்மளுக்கு பிரச்சனைகள் தான் தொடர்ந்து வருமே தவிர இன்பம் வருவதில்லை. இன்பம் வர்றதில்லையா? என்னையா சொல்றீங்க? ஒருத்தட்ட நூறு கோடி ரூபாய் பணம் இருக்கு, ஒரு ஐம்பது கிலோ தங்கம் வச்சிருக்காரு, இருபத்தஞ்சு கிலோ வெள்ளி வச்சிருக்காரு, அவர்கிட்ட சந்தோஷம் இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னா அது அவர்கிட்ட நீங்க போய் கேட்கணும்.
அதை எந்நேரத்தில் யார் வந்து எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்களா? அது மேலேயே படுத்து தூங்க வேண்டியதாக இருக்கும். படுத்து தூங்க முடியுமானா அந்த தூக்கமும் உங்களுக்கு இருக்காது. சில பேர்த்து கூட எல்லாம் நான் உரையாடி இருக்கிறேன், அதை வச்சு நான் சொல்கிறேன். பணத்தை வீட்டில் வச்சுட்டு தூக்கம் வர மாட்டேங்குதுங்க அப்படிம்பாங்க. சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கும், கண்ணா பின்னான்னு சேர்ப்பாங்க, அவங்களுக்கு பணம் நிறைய சேரும், இல்லைன்னா சொல்ல. ஆனால் நிம்மதி போயிடுது அவங்க கிட்ட. அளவான பணத்தை வைத்துக்கொண்டு தன்னிடம் இருக்கும் அந்த பொருள், சேர்த்த பொருளை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு வந்துட்டு அந்த பாதிப்பானது மிகவும் குறைவாக இருக்கின்றது. கம்பேரிட்டிவ்ல நம்ம பார்த்தோம்னா பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைய சம்பாதிச்சாலும் தான் வாழ்வது மட்டுமல்லாமல் பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களின் மனதில் வந்துட்டு மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி, ஏன்னா இதெல்லாம் மாயை அப்படின்னு ஒருத்தருக்கு தெரியும் அப்படின்னா அது அடியார்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் அகத்தே உணர்ந்திருக்கின்ற அந்த பரம்பொருளை, அது சாதாரண பொருள், அகம் அகப்பொருள் அப்படிங்கிறது அது பரம்பொருள். அந்த பரம்பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உள்ளார்ந்த தேடுதலை ஆரம்பிக்கின்றார்கள் அல்லவா? அந்த தேடுதலானது தொடர்ந்து பல வழிகாட்டுதலின்படி பல நிலைகளை தாண்டி அந்த அகப்பொருளை கண்டு கொண்டு அதை சுவைத்த பின்னர் வேறொரு சுவை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறேதும் இருக்காது. அந்த இன்பமே மேலானதாக இருக்கும். அந்த இன்பத்தை உணர்ந்த அடியார்கள் இறைவனோடு பிணக்கு கொள்வார்கள். அப்படியே நண்பன் மாதிரி சண்டை போடுவாங்க. சாதாரணமாக பேசியிருக்கப்ப ஏன் எனக்கு இப்போ வந்து காட்சி தர மாட்டியா, என் கூட பேச மாட்டியா, அந்த மாதிரி உரிமையாக போகும். அப்பதான் வந்து இந்த உலகத்தார் சொல்லுவாங்க என்னன்னா, புறப்பொருள் தேடுபவர்களை வந்துட்டு புத்திசாலி என்றும் அகப்பொருளை தேடுபவனை முட்டாள் என்றும் சொல்லும் இந்த உலகம். இன்னும் சொல்லப்போனா முட்டாள்னு சொன்னா கூட பரவாயில்ல, பைத்தியம், பித்தன், இந்த மாதிரி பெயர்களை வைத்து அடுக்கிக் கொண்டே போவார்கள். ஆனா யாரு பைத்தியம், யாரு பித்தன்? கேள்வி பொதுவா வச்சு பார்த்தோன்னா அதுக்கான விடை தெரிஞ்சிடும். அகப்பொருளை காண்பவனுக்கு இறைவனின் அருள் கட்டாயமாக இருந்திருக்க வேண்டும். அகப்பொருளை காண்பவருக்கு இறைவனின் அருள் பூரணமாக இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அப்படி ஒருவருக்கு வாய்க்கின்றது என்றால், அவர் இறைவனின் கருணையை பெற்றவர் என்றால் எவ்வளவு பெரிய பேறு பெற்றவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் ஞானிகளாகின்றனர், அடியார்களாகின்றனர் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். நாமும் தேட வேண்டியது அகப்பொருளை. சரியான வழிகாட்டுதலின்படி அகப்பொருளை தேடும் பொழுது அந்த அகத்தே இருக்கின்ற பரம்பொருளை நாம் கண்டுகொள்ளும் போது கிடைக்கின்ற அலாதியான சுகம் வேறு எதிலும் இருப்பா இருக்காது அப்படிங்கிறது நம்ம ஞானிகளும் சித்தர்களும் கூறி சென்ற விடயம். இதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் மேலானவர் பரம்பொருள். எல்லாத்துக்கும் மேலானவர். நம்ம எதையும் வச்சு சொல்ல முடியாது, இதுதான் இதோட ஹைட் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கும் மேலா நிற்கக்கூடியவர். அன்புக்கு எல்லை உண்டா? கிடையவே கிடையாது. நீங்க ஒரு எல்லை வகுத்து சொன்னீங்கன்னா அதுக்கும் மேலாக நிற்பவர் பரம்பொருள் நம்ம ஈசன். அப்படி இருக்கையில அடியார்களாகிய நம்மை போல் கீழ்நிலையில் உள்ளவர்களை அவர் ஆட்கொண்டிருக்கின்றார் என்றால் நாமெல்லாம் எவ்வளவு பாக்கியம் செய்தவர்கள்.
எவ்வளவு கொடுப்பனை செய்தவர்கள் யோசித்து பாருங்கள். நாயினும் கடையேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப இழிப்பிறவியா இருக்கின்ற என்னை இறைவன் ஆட்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கும் போது நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுப்பனை செய்தவர்கள். அப்ப இதுல எது சந்தோஷம்? கட்டுக்கட்டா பணத்தை அடுக்கி வச்சுட்டு அதை காவ காத்துக்கிட்டு இருக்கிறதா? உள்ளார்ந்து இறைவனை கண்டு இன்புற்று அந்த பேரின்பத்தை அனுபவித்து அதனுள்ளே கலந்திருப்பது உண்மையான இன்பமா? பதிலை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அப்ப உலகத்தார் பே பேசுவதையோ உலகத்தார் தூற்றுவதையோ நம் காதுகளில் வாங்கி கொள்ளக்கூடாது. மாறாக அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்ற வேட்கையில் தொடர்ந்து முயற்சி செய்து அந்த பேரின்பத்தை உணரும் பொழுது கிடைக்கின்ற ஆனந்தமானது அலாதியானதாக இருக்கும் என்ற ஞானிகளின் அந்த வாக்கை நினைத்து கொண்டு முயற்சி செய்தோமேயானால் நமக்கும் அது கைகூடும், நம்மாலும் அது முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் அடியார்களே. பெரும்பாலும் நம்ம சொல்லியிருப்போம், ஆன்மீக வளர்ச்சியில வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய தடையா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பயம் அப்படிங்கிற உணர்வு தான் உங்களை ஆன்மீகத்திலிருந்து விலக்கி வைக்கிறது அப்படின்னா அது மிகையாகாது. எப்படி சொல்றோம், யாரை பார்த்தாலும் எனக்கு பயம் இல்லையே அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருந்தாலும் ஒரே விஷயம்தான், உங்களை அறியாமல் அந்த உணர்வானது உங்களுக்குள் இருக்கின்ற வரை ஆன்மீகத்தில் வந்துட்டு ஒரு நல்ல நிலையை நம்மால் அடைய இயலாது அப்படிங்கிறது தான் முற்றிலுமான உண்மை. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்ப கோடி கோடியா நம்ம கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கும் போது இந்த பணம் நம்மை விட்டு போய்விடுமோங்கிற பயம் அது வந்துட்டு ஆன்மீகத்துக்கு பெரிய அச்சுறுத்தல். அதே போல புகழ், நிறைய புகழோட உச்சிக்கே நம்ம போயிட்டோம் அப்படிங்கும் போது அந்த புகழின் உச்சிக்கு போனவங்களை கேட்டு பாருங்க, அந்த புகழ்லயே நீடித்திருக்கணும், அதை விட்டு கீழே போயிடக்கூடாதுங்கிற பயம் அவர்களை தொற்றி கொண்டிருக்கும். அதிகார வர்க்கத்தினர், அது வந்து ஆட்சி செய்பவர்களாக இருக்கலாம், இல்லை அதிகாரிகளாக இருக்கலாம். அந்த அதிகாரம் அப்படிங்கிறது எப்பவுமே என் கூட இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஆசை, ஆனால் விட்டு போய்விடுமோ அப்படிங்கிற பயம் எப்பவுமே ஒருவருக்குள்ள இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பயமானது கலந்தே இருக்கிறது. எப்படி பால்ல நெய் கலந்திருக்க மாதிரி அது வந்து அதோடையே கலந்திருக்கு, ஒரு உணர்வோடையே அந்த பயமானது கலந்திருக்கு. அதே போலதான் இப்ப ஆன்மீகத்துல நம்ம போறோம் அப்படின்னா ஆஹ் இப்ப முதலடி எடுத்து வச்சாச்சு, ஜபம் பண்ண ஆரம்பிக்கின்றோம். ஏன்னா சொல்லுவாங்க என்னன்னா, இப்ப உனக்கு இறை பக்தியே இல்லை, நான் இறைவன் மீது பக்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சா நீ வேற எதுவும் பண்ண வேண்டாம், இறைவனோட நாமத்தை மட்டும் ஜபம் பண்ணிக்கிட்டு இரு, காலப்போக்குல உனக்கு அந்த பக்தியானது ஏற்படும்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. முழு மு முயற்சி வந்து நம்ம எடுப்போம், நம்ம குரு மூலியமாகவோ அல்லது இறைவனே குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டுகிறார் அப்படிங்கும்போது முழு முயற்சி எடுப்போம். ஆனால் அந்த இடத்துல ஒரு பயமானது கலந்திருக்கும் போது நம்மால் உண்மையை உணர முடியாது. நம்ம போற வழி சரிதானா, இல்லை போய் முடியும் போது தவறா போயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கையை முடிஞ்சிடுமே அப்படிங்கிற நிறைய பயமானது நம்மை தொற்றி கொண்டிருப்பதன் காரணமாக நம்மால் உண்மையான ஆன்மீகத்தை உணர முடிவதில்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சரி, அப்ப என்னதான் பண்றது? எப்பவுமே ஒரு விஷயம் குறிப்பிடப்படும். இறைவனாகப்பட்டவர் நீங்க எந்த வழியில வந்துட்டு அவரை வழிபடுகின்றோ அந்த வழியின் வாயிலாகவே உங்களை வந்து ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது உண்மை. ரொம்ப முக்கியமா சொல்ல போனா இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னா மனமுருகி அவரோடு கலந்து விடுகிறீர்கள் அப்படிங்கும் போது அதன் வாயிலாகவே நீங்கள் இறைவனை அடைய முடியும். இல்ல நான் வந்துட்டு அடியார்களுக்கு சேவை செய்கின்றேன், உழவார பணிகளை செய்கின்றேன், ஆஹ் இறைவன் மீது பாடல்களை பாடுகின்றேன், இறைவனுக்காக நடனம் ஆடுகின்றேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. அதை ஆத்மார்த்தமா பண்ணும் பொழுது கட்டாயமாக அங்கு இறைவன் குடிகொள்கிறார், உங்களை ஆட்கொள்கின்றார் அப்படின்னா அதுல எந்த இடத்துலையும் சந்தேகப்படக்கூடாது. நான் இப்படி போறேன் என்னை கைவிட்டுருவாரோ அப்படிங்கிற அந்த பயமெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். நான் அதாவது மனிதர்களை நம்பும் போது கூட நாம் வந்துட்டு பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனிதர்களை நம்பவில்லை, மாபெரும் சக்தியை நம்புகின்றோம். யாரை? எம்பெருமான் ஈசனை நம்புகின்றோம். அவர் எப்படி நம்மை கை அவர் எப்படி நம்மை கைவிடுவார் அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். இல்ல இறுக நீங்க பிடிக்க வேண்டாம், அவரு உங்களை இறுக பிடிச்சுக்கணும். எப்ப பிடிக்க முடியும்? உண்மையான அன்பு அவர் மேல நீங்க வச்சிடுறீங்க அப்படிங்கும் போது அவரு உங்களை பிடிச்சுப்பார். நீங்க பயப்படவே தேவையில்லை. அதனாலதான் சொல்றது, ஆன்மீகத்துல வந்து பயமானது தேவையற்ற ஒன்று அப்படிங்கிறது. பெரும்பாலும் இந்த பயத்தை தவிர்த்தவர்கள், பயத்தை விட்டவர்கள் தான் நெற்றியில வந்துட்டு விபூதியை வந்துட்டு அணிவாங்க. அந்த விபூ விபூதியை பூசுறதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கே, அது வேற எதுலேயுமே வராது. அப்படி கை நிறைய எடுத்து பார்க்கும்போது இதாண்டா உன் வாழ்க்கை, இறைவன் உனக்கு உணர்த்துவது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இறைவனிட்டைய கட்டளையை மட்டும் செய்தால் போதும்னு நினைச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அதை உடல் முழுவதும் பூசும் போது இருக்கிற சந்தோஷம் வேற எதுலையுமே கிடைக்காது. உண்மையா சொல்றேன், வேற எதுலையுமே கிடைக்காது. உடல் முழுவதும் ஆபரணத்தை அணிந்து பாருங்கள், பயம்தான் தொத்திக் கொள்ளும். உடல் முழுவதும் அழகுபடுத்தி பாருங்கள், அங்கும் பயம்தான் தொற்றிக்கொள்ளும், அல்லது கர்வம் தொற்றிக்கொள்கின்றது. உடல் முழுவதும் சாம்பலை பூசிப்பார், இந்த விபூதியை பூசிப்பார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயனை உணர முடியும். ரொம்ப விசேஷமான நிறைய விஷயங்கள், தாற்பயங்கள் சொல்லப்பட்டாலும் எம் ஐயனின் விபூதிக்கு ஈடான, என் ஐயனின் திருநீருக்கு ஈடான எந்த ஒரு பொருளும் இந்த உலகத்தில் இல்லை. அதை அணியும் போது இருக்கின்ற சந்தோஷத்தை யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னா கட்டாயமா சொல்ல முடியாது. அதை உணர்ந்து பூசுபவர்கள் வந்துட்டு அந்த ஆனந்தத்தின் எல்லைக்கு போவார்கள். அதை அவர்களால் சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கான ஆனந்தம் ஈசன் கொடுத்தது, உண்மையை உணர்ந்த அந்த அன் அனுபவம் அப்படிங்கிறது. அதனாலதான் சொல்றது நண்பர்களே, எப்பவுமே வந்துட்டு நம்பிக்கை அப்படிங்கிறது ஆழமானதா இருக்கணும். பக்தியில எப்பவுமே பயம் இருக்கக்கூடாது. நாம் யாரை சரணடைந்திருக்கின்றோம் அப்படின்னா எல்லாம் அல்ல அந்த ஈசனை சரணடைந்திருக்கின்றோம். அப்படிங்கும்போது நமக்கு எதுக்கு அந்த பக்தியில பயம் அப்படிங்கிறது வரணும்? இருக்கக்கூடாது. எப்பவுமே பக்தியில பயம் அப்படிங்கிறது இல்லை. நீங்க வந்துட்டு ரொம்ப உறுதியா இருக்கீங்க உங்களோட பக்தி நிலைப்பாட்டில் அப்படிங்கும் போது நம்ம ஈசன் என்றுமே கைவிடுவதில்லை.
நீங்கள் எந்த பாதையில் செல்கிறீர்களோ அதே பாதையில் உங்களை ஆட்கொள்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தும் ஏதும் இல்லை. உண்மையான ஆன்மீகம் உணர வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது, தெளிந்து கொள்ள வேண்டியது. கண்டிப்பாக இந்த தென்னகம், தென்னாடுடைய சிவனேன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த தென்னகம் கண்டிப்பாக அந்த இறைவனின் மகிமையை உணர்ந்து கொள்ளும். மீண்டும் அவர் வாயிலாக அனைவரும் இன்பத்தை அனுபவிக்கத்தான் போகின்றோம். இல்லாமல் அந்த ஈசனின் கருணையோடு எல்லா மக்களும் இன்புற்றிருக்க நாம் வேண்டிக் கொள்வோம் அடியார்களே. ஓம் நம சிவாய.